அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். என்னுடைய பயான் இன்று பெண்களுக்கான பயான். என்ன பயான் என்றால், தினந்தோறும் வீட்டில் பெண்கள் என்ன சமையல் செய்வது என்று மிகவும் அவர்களுக்கு தினமும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தினமும் காலையில் பார்த்தால் அவர்கள் தினந்தோறும் எழுந்தவுடனே இன்று என்ன சமைக்கலாம், என்ன சமைத்தால் நல்லா இருக்கும், ஏதாவது புதுசாக சமைக்கலாமா, இது செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களுக்கும் அலைபேசியால் தொடர்பு கொண்டு அவர்களிடமும் கேட்பார்கள். நீ இன்னைக்கு என்ன சமைக்கிற, நான் நேற்று இதை சமைச்ச, இந்த நேற்று நான் இந்த சமையல் ஆக்கினேன், மறுபடியும் எப்படி இந்த நாள் அதை எப்படி ஆக்குறது, நீ என்ன சமைச்ச, நான் இன்றைக்கு அதாவது நான் இன்னைக்கு இது சமைக்கலான்னு சொல்லி இருக்கேன் அப்படின்னு சொல்லி தினமும் காலையில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பெண்களுக்கு. இதற்காக இது சுலபமாக ஆகுவதற்காக, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக, இந்த பிரச்சனை மிகவும் சுலபமாக ஆகுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தினமும் காலையில் இதற்காகவே நேரத்தை அதிகமாக வீணடிக்கிறோம். ஏனென்றால் இதுவே நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன சமைக்கலாம், இன்றைக்கி என்ன சமைக்கலாம், இதே மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கிறது. இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு, இந்த மாதிரி பிரச்சனை தினந்தோறும் வராமல் இருப்பதற்கு இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினமும் அதாவது இந்த வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் என்ன செய்யலாம் என்று ஒரு லிஸ்ட்டை போடுங்கள். வாரத்தில் ஒரு நாள் லிஸ்ட்டை போடுங்கள். இந்த நாளில் இதை செய்யணும், இந்த நாளில் இதை செய்ய வேண்டும், இந்த நாளில் இதுதான், இந்த லிஸ்ட்டை போடுங்கள். இந்த லிஸ்ட்டை போட்ட பிறகு தன்னுடைய கணவனிடமும் காட்டுங்கள். இந்த வாரத்தினுடைய லிஸ்ட்டு இதுதான், இதற்காக மளிகை சாமானும் இதற்காக காய்கறியும் நீங்கள் தயாரிப்பு செய்து கொடுக்கணும், அதாவது வாங்கி கொடுக்க வேண்டும். இது கடையிலிருந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை தினந்தோறும் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு வாரத்திற்காக நீங்கள் செலவு என்ன இருக்கிறதோ இதை அனைத்தையும் நீங்கள் வாங்கி கொடுங்கள். இல்லை என்றால் அப்பப்போ எல்லாம் நாம் என்ன சொல்கிறோம், ஏதாவது திடீர்னு கொத்தமல்லி ஆயிடுச்சு, இல்லை கறிவேப்பிலை ஆயிடுச்சு, இல்லை திடீர்னு சொல்லி ஏதாவது மசாலா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கணவருக்கும் அவர்களுக்கும் ஏதாவது வேலையாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் போய் அவர்களிடத்தே சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, என்ன ஆயிடுச்சு, சீக்கிரம் போங்க, கடுகு ஆயிடுச்சு, சீக்கிரம் போங்க, கொத்தமல்லி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாம் சொல்லி இருந்தால் அவர்களுக்கும் ஏதாவது அவசரமாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களும் உங்களிடம் கோபம் அடைவார்கள். அந்த கோபத்தில் உங்களுக்கு ஏதாவது சொல்லி விடுவார்கள், திட்டி விடுவார்கள், இது முன்ன சொல்ல தெரியாதா அப்படின்னு சொல்லி. அதற்காக தான் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை என்ன செய்யுங்கள், லிஸ்ட்டை போடுங்கள். அந்த லிஸ்ட்டை உங்களுடைய கணவரிடம் காட்டுங்கள். அந்த லிஸ்ட்டை பார்த்துவிட்டு என்னென்ன அதற்காக தயாரிப்பு செய்ய வேண்டுமோ அவர் தயாரிப்பை செய்து கொடுப்பார்கள். அதில் ஏதாவது கம்மியாக இருந்தால் நீங்கள் கேட்கலாம், நான் தான் உங்களுக்கு ஒரு வாரத்துடைய லிஸ்ட்டை கொடுத்து விட்டேனே, அது உங்கள் மேலே தான் தப்பு என்று. அவர்கள் என்ன செய்வார்கள், வாரத்தோட லிஸ்ட்டை என்னென்ன தேவைப்படுகிறதோ அனைத்தும் வாங்கி தருவார்கள். உங்களுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக மைண்ட் ரிலீஃபாக ரிலாக்ஸாக நீங்கள் சமையல் செய்யலாம், அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். இதுவும் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வராமல் இருப்பதற்காக இதுவும் ஒரு லேசான வழிதான். ஆனால் அல்லாஹு தபாரக் தஆலா நம் அனைவருக்கும் இதை அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.